ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. சூப்பராக போய்கிட்டு இருங்க லைஃப் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருக்குமே லைஃப் ஹாப்பியாக இருக்கணும். ஓகே, ஆக்சுவலாக இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் மாதம் மாதம் ஈஸி பண்ணி வரதா சொல்லியிருந்தேன் இல்லையா, போன மாதம் கூட பண்ணிவிட்டேன் இல்லையா, அதை பற்றி ஒரு அப்டேட்டு கடைசியில் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன விஷயம் தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலாக நம்மளுக்கு நிறைய லெட்ரு வருது, அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எல்லா லெட்டரும் பாசிட்டிவாக தான் வந்துச்சு. ஆனால் ஒரு லெட்ரு வந்து என்னை கலாய்க்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க, அதுவும் ஜாலியாக நானே என்ஜாய் பண்ணேன் படித்து, செம்ம காமெடியாக இருந்துச்சு. ஆனால் நேற்று ஒரு லெட்ரு வந்து நேற்று முதல் நாளாக வந்துச்சு, நேற்று படித்தேன். ரொம்ப ரொம்ப ஹார்டாக ரொம்ப ஃபோர்ஸாக எழுதியிருந்தாங்க, விபச்சாரம் அப்படி இப்படின்னு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் ஃபேஷனாக பண்ணிக்கிருக்க இந்த ஃபீல்டை வந்து அவங்க அப்படி கொச்சப்படுறதுனால ஒரு வீடியோ எடுத்து போட்டேன், ஓகேவா? ஆனால் அது தப்புன்னு இப்போ எனக்கு புரியுதுங்க. எதனாலனா எனக்கு வந்து அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி ஒன்று ரெண்டு பேர் தான் இந்த மாதிரி வயித்தெரிச்சல், அதுவும் வயித்தெரிச்சல் அந்த மாதிரி பண்ணுறாங்க, நல்லாவே தெரியுது. அவங்களுக்காக எதுக்கு வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னு தோணுச்சு, அதை கண்டுக்காமல் விட்டுருக்கலாமேன்னு தோணுச்சு. ஏன்னா நேற்று வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட். அந்த வீடியோவில் எத்தனை பேர் தெரியுமா, அதை ஆக்சுவலாக நான் வந்து கமெண்ட் பண்ணதை ஃபுல்லாக எடுத்து படித்து கட்டலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போ போகுமே அப்படிங்கிறதுக்காக சரி அவங்க பேரை மட்டும் சொல்லிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சான்ஸே இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அதுலேயே ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெகட்டிவா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வயித்தெரிச்சல் தான் பண்ணாங்க, நல்லா தெரியுது, அவங்கள கண்டுக்க வேணாம் சரியா. இருந்தாலும் எனக்கு வந்து எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணாங்க பாருங்களேன். நீங்களே போய் பாருங்களேன் அவங்க எப்படிலாம் கமெண்ட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காங்கன்னு. அதே மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி பேசுனாங்க, அதே மாதிரி இன்பாக்ஸ்லாம் நிறைய பேர் பேசுனாங்க. அதில் வந்து நேற்று கமெண்ட் பண்ணவங்க பேர் பண்ணி, ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுனாங்க இன்பாக்ஸில் பண்ணனால நான் கமெண்ட் பண்ணவங்க பேர் மட்டும் சொல்கிறேன். மெயினாக குட்டிமாங்க, ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் அவங்க தான். எல்லாம் ஒரு வீடியோ மிஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி குட்டிமா. அடுத்து வந்து தமிழ் தமிழன்பன் முகமதியன் சலீம், ரொம்ப நன்றிண்ணே. உங்களுடைய சப்போர்ட் நீங்கள் சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நன்றிண்ணே. அடுத்து பீர் முகமது, ஹதிஜா, ஃபைசல் இப்ராஹிம், ஹெச்எம்எஸ் சா, அடுத்து வந்து ஜுனைதீன், இவங்கெல்லாம் கமாண்டில் பண்ணியிருந்தாங்க. அடுத்து இந்த தினேஷ், இவஞ்சலின்னு, ஃபரூக், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இன்பாக்ஸில் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் எவ்வளோ, அது எல்லா பேரையும் சொல்ல முடியலை, சாரி மன்னிச்சுக்கிறேங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. ரொம்ப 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 நன்றி. உங்கள் சப்போர்ட் நினைக்க நினைக்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஓகே, ஆக்சுவலாக நான் ஈஸி மாதம் மாதம் ஈஸி பண்ணி வரேன்ல, அதை பற்றி சொல்லிடுறேன். இந்த மாதம் எனக்கு வந்து நாங்கள் ஒழுங்காக வீடியோ பண்ணலை. ஆக்சுவலாக சென்னை அப்படி இப்படின்னு சுற்றியாச்சு, அதனால ஒழுங்காக பண்ண முடியலை. ஆனால் வழக்கமாக நாங்கள் ஒரு பத்து வீடியோ போட்டோம்னா அதில் ஒரு அஞ்சாறு வீடியோவாவது நல்லா மூமெண்ட் இருக்கும். ஆனால் இந்த தடவை அந்த பத்து வீடியோவில் வெறும் ஒன்று ரெண்டு வீடியோ தான் நல்ல மூமெண்ட் இருந்துச்சு. அவ்வளோ மூவ்மெண்ட் ஆகலை.
சஜஸ்டும் பண்ணலை. ஸோ எப்போவுமே எனக்கு நல்ல டாலர் ரீச் ஆகுங்க. ஆனால் இந்த தடவை வெறும் தொண்ணூற்றி அஞ்சு டாலர் இது வரைக்கும் இருபத்தி அஞ்சாந்தேதி வரைக்கும் வெறும் தொண்ணூற்றி அஞ்சு டாலர் தான் ஏறி இருக்கு. ஆனால் நூறு டாலர் வந்தால் மட்டும்தான் எங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் இந்த தடவை வெறும் தொண்ணூற்றி அஞ்சு வந்தனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அமௌண்ட்டு நமக்கே வரல, நம்ம எப்படி ஈஸி பண்ணுறது அப்படின்னு யோசிச்சேன். இருந்தாலும் குட்டிமா வந்து எங்களுக்கு அப்படி ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்களே பாருங்களேன், இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன், நீங்களே பாருங்களேன், ஆயிரத்தி ஐநூற்றி சில்லற பாயிண்ட் இருக்காங்க பாருங்களேன் இன்ன வரைக்கும். அதுக்கு அடுத்த பாயிண்டை பாருங்களேன், வெறும் முந்நூறு நானூறு இருக்குது பாருங்களேன். அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு வீடியோ விடுறதில்ல, எல்லா வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணிடுறாங்க, லைக் பண்ணிடுறாங்க, இப்போ முழுசாக பார்த்துடுறாங்க, அதை வந்து ஷேர் பண்ணிடுறாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டாகவும் ஆறுதலாகவும் பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு ஃபுல் சப்போர்ட்டை பண்ணுறதுனால அமௌண்ட் ஏறலைன்னாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இந்த மாதம் ஈஸி பண்ணி விட போகிறாங்க. அவங்க ஒரு ஆளுக்கு தான். போன மாதம் வந்து ரெண்டு பேருக்கு பண்ணேன், ஃபாத்திமா ஃபதி இவங்களுக்கு. ஆனால் ஃபாத்திமா ஃபதி இந்த தடவை ஆளையே காணோம், என்னாச்சு இந்த தடவை ஒரு வீடியோ கூட பார்க்கணும். சரி, அவங்களுக்கு எதுவும் ஒர்க்காக இருக்கும் போல். அதே மாதிரி அமீன் சர்மின் அவங்களும் எனக்கு ஃபோன் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களும் இடையில என்ன ஒர்க்குன்னு நினைக்கிறேன், ஒன்று ரெண்டு வீடியோ தான் பார்த்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நன்றிண்ணே. அதே மாதிரி இந்த எனக்கு இன்னொரு டவுட்டு, ஹதிஜா அப்படின்னு ஒருத்தவங்க ஃபேஸ்புக்கில் வந்து ஜரினாமா இருக்காங்க. அவங்க வந்து நிறைய வீடியோ பார்க்குறாங்க, நிறைய வீடியோ கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பாயிண்ட் காட்ட மாட்டேங்குது, அது என்னன்னு தெரியலை. ஏன்னா ஃபே நாங்கள் போடுறது இல்லை, இது ஃபேஸ்புக்கில் ஆட்டோமேட்டிக்காக எவ் எந்த அளவுக்கு எங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ்புக்காரங்களே இந்த மாதிரி பாயிண்ட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலை, அவங்கள்ட்ட என்னன்னு டிஸ்கஸ் பண்ணணும் இதை பற்றி. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு இந்த அளவுக்கு நான் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா? பாய்.